இப்போ வ.உ.சியை இப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வே வே வ.உ.சியை பெருசாக பெரிய பெரிய லெவலில் அரசாங்கம் வந்து கொண்டு கொண்டாடறதுக்கு முன் வர மாட்டாங்க. இப்போ அந்த சமூக மக்களுடைய எழுச்சி ஒவ்வொரு போராளிகள் இந்த சமூகத்தில் உருவாக்கிட்டாங்க.
ஆமா.
பிள்ளைமார் சமயத்தில், வெள்ளாளர் சமயத்தில் வந்து இப்போ போராளிகள் உருவாயிட்டாங்க. உருவாகி அவங்க சமூகத்தை ஒருங்கிணைச்சு இன்னைக்கு அவங்க கொண்டாடும் பொழுது கரெக்டாக ஆஹா ஓட்டு போயிடுவோம். உண்மையிலேங்க தே அதாவது எப்படின்னா வ.உ.சிக்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் இன்னைக்கு வந்து இந்தியா கடமைப்பட்டிருக்கு. புரியுதா உங்களுக்கு?
கண்டிப்பா.
பாரதம் கடமைப்பட்டிருக்கு.
அது இந்த மண்ணுல இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தாரு.
ஆ ஆ கடமைப்பட்டிருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால தான் தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு வே வ.உ.சி அவருடைய பெயரை சூட்டணுங்க தான் எங்களுடைய ஒட்டுமொத்த முக்குலத்தோர் கோரிக்கை. புரியுதா உங்களுக்கு? வ.உ.சியோட பெயரை அதை சூட்டி அவருக்கு வந்து மகுடம் சூட்டணும் அப்படின்னு சொல்லி. அப்போ முத்துராமலிங்கத்தேவர் இவங்க ரெண்டு பேருமே, முத்துராமலிங்கத்தேவரும் வ.உ.சி இவங்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க எந்த சுயநலம் இல்லாமல் இந்தியாவுக்காண்டியும் இந்தியனுக்காண்டி தான் உழைச்சாங்க. புரியுதா உங்களுக்கு? தமிழுக்காண்டி தான் உழைச்சாங்க, அந்த நாட்டுக்காண்டி உழைச்சாங்க. அவங்கள சாதி தலைவரை ஆக்குனது இவனுங்க.